வறுமையில் வாழ்ந்து திறமையால் உயர்ந்தவர். திக்கட்டும் கல்வி புகழ் பரப்பி பாலோடும் தேனோடும் அருவி சுரப்போடும் சிறப்புற்று ஆட்சி செய்தவர். திக்கட்டும் கல்வி புகழ் பரப்பி தேனோடும் பாலோடும் அறிவோடு கல்வி புகழ் பரப்பி சரித்திரம் புகழ் பெற்று வாழ்ந்தவர். சாகா வரம் பெற்ற காமராசரை நான் சாகும் வரை மறக்க முடியாது. சாகா வரம் பெற்ற காமராசரை நான் சாகும் வரை மறக்க முடியாது. ஏன் இப்படி கூட சொல்லலாம், வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை காமராசர். வீடு வரை உறவு, வீதி வரை மனைவி, காடு வரை பிள்ளை, கடைசி வரை காமராசர். இப்படி சொன்னால் தகும். கங்கை நதி தண்ணீரின் முடிவு வங்க பெருங்கடலாம். ஏழை உழவரது கடலுக்கு எந்த கடல் முடிவாம்? காமராசர் என்கின்ற கடல் தான் முடிவாம். கங்கை நதி தண்ணீரின் முடிவு வங்க பெருங்கடலாம். ஏழை உழவரது கண்ணீருக்கு எந்த கடல் முடிவாம்? காமராஜர் என்கின்ற கடல் தான் முடிவாம். அதனால்தான் உழவர்கள் வாழ வேண்டும் என்பதற்காக சுமார் பதினேழு நீர்த்தேக்கங்களை உருவாக்கியவர். வைகறை நேரத்தில் வைகை நதி ஓரத்தில் வளமுள்ள வனத்தினிலே காண கருங்குயில் கூவிடும் பூங்குயில் குரலினை ரசித்திருக்கேன். வருகின்ற நீரதை வராமல் தேக்கிவிடும் கர்நாடகா மாநிலத்தால் காவிரி கரையோரம் கருகிய பயிருக்கு அழுவோரை பார்த்திருக்கேன். இந்த மக்கள் அழுவக்கூடாது என்பதற்காக அவர் ஏராளமான அணை தேக்கங்களை கட்டி நீர்ப்பாசன வசதிகளை செய்து கொடுத்தார். அவர் ஒரு நாள் காரில் பயணம் செய்து கொண்டிருந்தார். ஒருவன் மாடு மேய்த்துக் கொண்டிருந்தான். அவனை பார்த்து, தம்பி இங்கே வா என்று அழைத்தார். அவனும் வருகை தந்தான். நீ இங்கே இருந்து என்ன செய்து கொண்டிருக்கிறாய் என்று கேட்டார். நான் மாடு மேய்த்துக் கொண்டிருக்கிறேன் ஐயா அப்படி என்றான். ஏன் பள்ளிக்கு செல்லவில்லையா என்றார். இல்லைங்கய்யா என்றான். ஏன் பள்ளிக்கு செல்லக்கூடாது என்று சொன்ன பொழுது அவரு அந்த பையன் சொன்னான், எனக்கு நான் பள்ளிக்கு சென்று விட்டால் எனக்கு சாப்பாடு போடுவது யாரு என்று கேட்டான். அப்படியானால் சாப்பாடு போட்டால் நீ பள்ளிக்கு செல்வாயா? கண்டிப்பாக நான் செல்வேன் என்றான். அதற்காக தான் அந்த மாணவனின் ஞாபகமாக கோட்டைக்கு சென்றார். கோட்டைக்கு சென்று அவர் உடனே கொண்டு வந்த திட்டம் தான் மதிய உணவு திட்டம். தட்டை மட்டும் கொண்டு வா, தட்டுப்பாடு இல்லாத சாப்பாடு. தட்டை மட்டும் கொண்டு வா, உனக்கு தட்டுப்பாடு இல்லாத சாப்பாடு. கல்விக்கு சென்று படி, உனக்கு அனைத்து அறிவும் ஊறும் என்ற நிலையை உருவாக்கியவர்.
அவர் விருதுநகரில் தேர்தல் நேரத்தில் அவர் சட்டமன்ற வேட்பாளராக நின்று கொண்டிருந்தார். அப்பொழுது தேர்தல் நேரம் அது. அந்த தேர்தல் நேரத்தில் அவர் சட்டமன்ற வேட்பாளராக நின்று தோற்று போனார். ஒரு இளைஞனிடம் தோற்று போனார். அங்கே எப்படி அவரை சொன்னார்கள் தெரியுமா? படித்த காமராசர் தோற்றார், படிக்காத காமராசர் தோற்றார், படித்த இளைஞன் வென்றான். படித்த காமரா படிக்காத காமராசர் தோற்றார், படித்த இளைஞன் வென்றான் என்று அங்கேயும் இங்கேயும் வால்போஸ்ட் அடித்து ஒட்டினார்கள். அவருக்கு வேண்டியவன் இன்னொரு முறையில் ஒட்டினான். படிக்காத காமராசர் கட்டிய பள்ளியில் படித்த இளைஞன் வென்றான், படிக்காத காமராசர் பள்ளியில் படிக்காத காமராசர் கட்டியில் பள்ளியில் படித்த இளைஞன் வென்றான் என்று அவருக்கு வேண்டியவர் வால்போஸ்ட் ஓட்டினார்கள். இப்படி அவர் பெயரை சொல்லிக்கொண்டே போகலாம். அவர் என்னை எத்தனை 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 திட்டங்களை கொண்டு வந்தார். சிக்கு புக்கு சிக்கு புக்கு ரயிலே கலக்குது பாரு இவர் செயலே, சிக்கு பார சிக்கு பார மயிலே ஓகே ஸ்டைலே. இந்த பாட்டு உங்களுக்கு தெரியும். இப்போ இந்தியா முழுவதும் ட்ரெயின் போயிட்டு இருக்கு. அந்த ட்ரெயினுக்கு அந்த ட்ரெயின் பெட்டி தயாரிக்கின்ற தொழிற்சாலையை தமிழகத்தில் கொண்டு வர வேண்டும் என்று எண்ணினார். அதனால்தான் இன்றைக்கு சென்னையில தண்டையார்பேட்டையில ரயில் பெட்டி தயாரிக்கும் தொழிற்சாலையை தொடங்கினார். மேலும் திருச்சியில் துப்பாக்கி தட்டு துப்பாக்கி செய்யும் தொழிற்சாலை, ஊட்டியில் போட்டோ இந்துஸ்தான் போட்டோ பிலிம் தொழிற்சாலை, இப்படி அடுக்கிக் கொண்டே போகலாம். இன்னும் சொல்லிக்கொண்டே போனால் நேரம் போதாது. எனவே என்னுடைய உரையை இத்துடன் முடித்துக்கொண்டு உங்களிடமிருந்து விடைபெற்று செல்கிறேன். நன்றி, வணக்கம்.
வறுமையும் திறமையும் ஏழைக்குதான். கடை.